கோவை பொறியாளர் உருவாக்கிய AI நாய் ரோபோ. கோவையை சேர்ந்த மின்னணு பொறியாளர் குழு மீட்பு பணிகள் முதல் தொழில்துறை ஆய்வுகள் வரை பல்வேறு துறைகளில் பல்வேறு பணிகளை செய்து வடிவமைக்கப்பட்ட AI சக்தியுடன் கூடிய நாய் ரோபோவை உருவாக்கியுள்ளது. ரோபோ தனது பல் செயல்பாட்டு திறன்களை தீவிரமாக நிரூபிப்பதை காட்சிகள் காட்டின. ரோபோவின் இணைய வடிவமைப்பாளர்களான ருத்ரேஷ் மற்றும் சுராஜ் இருவரும் மின்னணு பொறியாளர்கள். கண்டுபிடிப்பின் பயணம் மற்றும் அதன் நோக்கம் கொண்ட தாக்கம் பற்றி பேசினார். கோவிட்-19 தொற்று நோய்களின் போது சமூகத்திற்கு திருப்பிக் கொடுக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்தோம் மற்றும் பல்வேறு தொழில்நுட்பங்களுடன் பரிசோதனை செய்ய தொடங்கினோம். ஆரம்பத்தில் விருந்தோம்பல், வங்கி, கல்வி மற்றும் உணவகங்கள் போன்ற துறைகளுக்கு மனித ரோபோக்களை உருவாக்கினோம். இப்போது மனித தலையீடு கடினமாகவோ அல்லது ஆபத்தானவோ இருக்கும் சூழ்நிலைகளுக்கு AI அடிப்படையிலான நாய் ரோபோக்களுடன் நாங்கள் பணியாற்றி வருகிறோம். மேலும் ரோபோவின் திறனை விளக்கி அவர் மேலும் கூறினார், இந்த ரோபோ மீட்பு பணிகள், பாதுகாப்பு ரோந்து, கட்டுமானம் மற்றும் உற்பத்தி தளங்களில் ஆய்வுகள், ரசாயன ஆபத்து மண்டலங்கள் மற்றும் வெடிகுண்டு படைப்பிரிவுகள் மற்றும் மக்கள் செல்வதற்கு பாதுகாப்பற்ற இடங்களில் பயன்படுத்த சோதிக்கப்படுகிறது. அதன் அம்சங்களை எடுத்துரைத்த ருத்ரேஷ், இதை கடினமான நிலப்பரப்புகளில் கையாள முடியும், 5 மணி நேரம் வரை நீர் எதிர்ப்பு தன்மை கொண்டது, மேலும் தீ மற்றும் இயற்கை பேரழிவுகளின் போது பணிகளை செய்யும் திறன் கொண்டது. இது குதிக்கலாம், புரட்டலாம் மற்றும் ரோபோ செல்ல பிராணியாகவும் கூட செயல்பட முடியும். அதன் திறன்களை இன்னும் மேம்படுத்தியும் வருகிறோம். இது போன்று பல விஷயங்களையும் சொல்லியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.